Hi friends, happy morning. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் பெரிய வெங்காயம் ஒரு 3 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 4 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 6 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். என்ன பார்த்தீங்கன்னாக்கா பேனில் கொஞ்சம் ஒரு நல்ல பெரிய தவா எடுத்து அதில் வந்து பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் ப்ளஸ் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு அந்த எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா பெரிய குழிக்கரண்டிக்கு ஒரு கரண்டி. இப்போ வந்து இதில் கடுகு போட்டாச்சு. கடுகு கொஞ்சம் பொரிஞ்சு வந்தோன்னா நம்ம இதில் வெங்காயம் சேர்த்துடலாம். பின்ன வந்து கருவேப்பிலை போட்டிருக்குது. கடுகு போட்டாச்சு, கருவேப்பிலை போட்டாச்சு. எண்ணெயில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டிருக்குது, கடுகு கருவேப்பிலை போட்டிருக்குது. இப்போ இதில் வெங்காயமும் பச்சை மிளகாவும் போட்டுட்டேன். வெங்காயம் கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேமில் அது வெந்து வரணும். இல்லைன்னா நறுக்கு நறுக்குன்னு கிடைக்கும். அதே நேரத்தில் ஃப்ளேம் வந்து நல்லா கொஞ்சம் ஸ்லோவாக இருந்து அது வெந்துச்சுன்னா வெங்காயம் நல்லா இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். இல்லைன்னா அது வாயில் நச்சு நச்சுன்னு கிடைக்கும் அது. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கேன். ப்ளெயின் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சியும் பூண்டும் ஈக்குவல் ரேஷோவில் எடுத்துருக்கேன். அதில் ஒரு நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு போட்டிருக்கேன். இப்போ இதுக்கு நம்ம காரத்துக்கு தேவையான அளவுக்கு நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு மஞ்சத்தூள் போட்டுடலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டால் போதும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம எடுத்துட்டு கொஞ்சம் உப்பு போட்டு சாதத்தை போட்டு பிசைஞ்சு சாதம் போட்டு கிளறி சாப்பிட்டாலே பேச்சுலர்ஸ்க்கு இது சூப்பராக இருக்கும். இது இந்த மிளகாத்தூள் வந்து அந்த எண்ணெயில் வந்து அது நல்லா ஃப்ரை ஆகி வந்துடணும். இந்த எண்ணெய் இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. அந்த பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நம்ம தக்காளியை கொட்டிடலாம் இதில். இதோடு நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டோன்னா தக்காளி சீக்கிரம் வெந்து வந்துடும்.
இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த தக்காளி வந்து நல்லா வெந்து வரணும். நல்லா வெந்து மேஷ் ஆகி வரணும். நம்ம வந்து இந்த தக்காளியை போட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கொஞ்சம் இதோட சாதம் வடித்து சாதத்தை போட்டு கூட நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிட்டாலும் அதுவும் நம்மளுக்கு சூப்பராக இருக்கும். இது வந்து ஃபுல்லாக இந்த பேச்சுலர்ஸ்க்கு, ஒர்க்கிங் உமன்ஸுக்கெல்லாம் இது ஈஸியாக ஒன்று செய்யலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இது நல்லா மேஷ் ஆகி வெந்துடுச்சு. இப்போ வந்து இது இப்படியே வச்சுக்கிட்டாலும் நம்மளுக்கு ஓகே. இது வந்து பார்த்திங்கன்னா தயிர் சாதத்தோட தொட்டுன்னு சாப்பிட நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்தோடவும் நல்லாயிருக்கும். இன்கேஸ் உங்களுக்கு வந்து இது இன்னும் கொஞ்சம் ரிச் ஆக்கணும்னாக்கா நம்ம இதில் முட்டை உடச்சி ஊற்றிக்கிட்டு சப்பாத்திக்கு, நானுக்கு, தோசைக்கு சைட் டிஷ்ஷாக வச்சுன்னு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ப்ரெட்டு, ஈவன் ப்ரெட்டுக்குள்ளே வச்சு சாண்ட்விச் மாதிரி சாப்பிட்றக்கும் சூப்பராக இருக்கும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்படி நம்ம எவ்வளோ முட்டை வேணுமோ அவ்வளோ உடச்சி ஊற்றிக்கலாம்.
கை அசிங்கம் எதுக்கு?
இப்போ ஒரு 4 முட்டை போட்டிருக்கேன். இதை வந்து இதோட கலக்கி விட்டுறணும், உடச்சி கலக்கி விட்டுறணும்.
நான் சாப்பிட்டு கொய்யாப்பழம்னு நினச்சேன்.
நம்ம இப்போ இப்படி நல்லா உடச்சி விட்டு கிளறிட்டு கொஞ்சம் வேக விட்டு எடுத்துக்கிடலாம். இப்போ இதோட நம்மளுக்கு எவ்வளோ மல்லி செடி வேணுமோ அவ்வளோ போட்டு கொஞ்சம் நல்லா கிளறி விட்டு எடுத்துக்கிடலாம். அவ்வளோதான். இப்போ வந்து நம்மளுடைய முட்டை தக்காளி புஜியா வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சூப்பரான சப்பாத்தி எக் புஜியா வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. பாருங்கள், நான் சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக ஒரு எக் புஜியா பண்ணியிருக்கேன். இது வந்து சூப்பராக இருக்கும். இந்த எக் புஜியா பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா சைட் டிஷ்ஷாக நம்ம ரசம் சாதத்தோட, தயிர் சாதத்தோட, பின்ன வந்து சாம்பார் சாதத்தோட சாப்பிடப்ப ரொம்ப அருமையாக இருக்கும். ஈவன் ஃபார் வெரைட்டி ரைஸோடவும் நல்லாயிருக்கும். நானோட சாப்பிடலாம், தோசையோடு சாப்பிடலாம், சப்பாத்தியோட சாப்பிடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.